சீமான் பெரிய இவரு இந்த போராட்டத்தை எடுத்த உடனே மறுநாள் இந்த நிலத்தெல்லாம் கவர்மெண்ட் கொடுத்துருவோம், அப்படி கொடுத்துற போது அப்படின்னு சொல்றான். கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். இந்த போராட்டத்தின் வெற்றி எதுல தெரியுமா இருக்கு? திரும்ப திரும்ப எங்க நிலத்தை நாங்க எடுக்க கூட வேணாம்டா, எங்களுக்காக தமிழகத்திலே இருக்கிற பட்டியல் சமூக மக்களுக்காக, தமிழகத்திலே இருக்கிற ஊர் தெரு தமிழர்கள், யாரும் தப்பா நினைச்சு வேணாம், சொல்லி சொல்லி பழக்கமாச்சு ஊர் தெரு தமிழர்கள்னு. என்னுடைய சக தமிழர்கள் எனக்காக வந்து தோள் கொடுக்குறான்ல, போதுண்டா, நிலமாவது மயிராவது. நான் ஏய் ஏய் நாங்க பிரிச்சு கொண்டாத பிரிக்கின்ற காலம் வரும். அப்போ கன்சிராம் சொன்னாரு, சாதிகளாய் சேருவோம், சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம் சொன்னாரு. அப்போ தமிழர் நிலத்தை, தமிழகத்திலே இருக்கிற தமிழ்நாட்டின் வளங்களை எல்லாம் தமிழர்கள் பிரிச்சு கொள்வோம். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உரிய பங்கும் உண்டு. நீ 1% அதுக்கு கீழையா அண்ணன் கிட்ட சொல்லி என்ன பாவம் ஒரு 1% கொடுப்போம்ல, என்னவோ தெரிஞ்ச தெரியாமையோ நம்ம தமிழ்நாட்டை என்னவோ பண்ணி கிண்ணி வச்சாங்கல்ல, ஒரு 1% இடஒதுக்கீடு கொடுப்போம்ல, கன்சிராம் 100% கொடுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி உனக்கும் நாங்கள் இடஒதுக்கீடை வாங்கி தருவதற்கு அன்போடு காத்திருக்கிறோம் நண்பா, அன்போடு காத்திருக்கிறோம். ஆனா இந்த இது.